வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல மயில்கள் பெண்களோட சாயலை கண்டு அவங்க நடை கத்துக்குது, மேகங்கள் கூந்தலை பார்த்து மயங்குது, மீன்கள் கண்களை பார்த்து வெட்கப்படுதுன்னு பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல்ல இன்னும் மெருகேத்தி சொல்றார் பாருங்க.
இடைஇற மகளிர்கள் எறி புனல் மறுகக் குடைபவர் துவர் இதழ் மலர்வன குமுதம் மடைபெயர் அனம் என மட நடை அளகக்கடைசியர் முகம் என மலர்வன கமலம்.
இடைஇற மகளிர்கள் எறி புனல் மறுகக் குடைபவர் அப்படின்னா அந்த நாட்டில் பெண்கள் தண்ணியில இறங்கி குளிக்கிறாங்களாம். அவங்க இடை எப்படி இருக்கு தெரியுமா? இடையிற, அதாவது ஒடிஞ்சு விழுந்துடுமோன்னு பயப்படுற அளவுக்கு மெல்லிசா அழகா இருக்காம். அவங்க தண்ணியில இறங்கி குடைபவர், அதாவது குளிக்கும்போது எரி புனல் மருக அந்த நீர் அலை அடிச்சு கலங்குதாம். எவ்வளவு ஒரு அழகான உயிரோட்டமான காட்சி பாருங்க. அந்த பெண்கள் தண்ணியில விளையாடுற அழக மனசுல கொண்டு வாங்க. துவர் இதழ் மலர்வன குமுதம். அப்படி அவங்க குளிக்கும் போது பக்கத்துல இருக்கிற குளம் குட்டைகள்ல குமுத மலர்கள் பூக்குதாம். அந்த குமுத மலர்கள் எப்படி பூக்குது தெரியுமா? துவர் இதழ் போல. துவர் நான் பவளம், பவளம் மாதிரி சிவந்த உதடுகளை உடைய அந்த பெண்களின் உதடுகளைப் போல குமுத மலர்கள் மலர்கின்றனவாம். என்ன ஒரு Karpanai பாருங்க. வழக்கமா நம்ம என்ன சொல்வோம்? குமுத மலர் போன்ற உதடுன்னு சொல்வோம். ஆனா கம்பர் இங்க மாத்தி சொல்றார். பெண்களோட உதடுகளைப் போல குமுத மலர்கள் பூக்குதுன்னு சொல்றார். பெண்களோட உதடு அவ்வளவு அழகா இருக்கு, அதை பார்த்து தான் குமுத மலரே பூக்குதுன்னு கம்பர் சொல்ற நயம் இருக்கே. அடுத்து அந்த நாட்டில் இருக்கிற கடைசியர், அதாவது உழவர் குல பெண்கள், வயல் வேலை செய்கிற பெண்கள், அவங்கள பத்தி சொல்றாரு. அவங்க எப்படி நடக்கிறாங்க? மடை பேர் அணம் என மடநடை. மடைனா வயலுக்கு நீர் போற சின்ன கால்வாய். அந்த மடையோரமா அன்ன பறவைகள் எப்படி மென்மையா அழகா நடந்து போகுமோ அதே மாதிரி மடநடை, மென்மையான நடையோட அவங்க நடக்கிறாங்களாம். அதுவும் இல்லாம அவங்க அழகம்னு சொல்ற நல்ல அழகான முடியையும் வச்சிருக்காங்களாம். அன்னம் மாதிரி மெதுவா நடந்து போற அந்த விவசாயி பெண்கள், அவங்க கூந்தலும் ரொம்ப அழகா இருக்குமாம். கடைசியர் முகம் என மலர்வன கமலம். அவங்க முகம் எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே நம்ம தாமரை பூ மலர்ந்து சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்குமோ அதே மாதிரி இருக்குமா. உழைக்கிற பெண்களோட முகத்துல இருக்கிற அந்த பொலிவையும் அழகையும் பார்த்துதான் தாமரையே மலருதுன்னு கம்பர் சொல்லும்போது அந்த பெண்களோட மதிப்பும் அழகும் எவ்வளவு உயர்வா தெரியுது.
ஆக கோசல நாட்டுல குளிக்கிற பெண்களோட உதடுகளை பார்த்து குமுத மலர்களும், உழவர் பெண்களோட முகத்தை பார்த்து தாமரை மலர்களும் பூக்குதாம். இயற்கையே பெண்ணின் அழகை பார்த்து தன்னை படைச்சுக்குதுன்னு கம்பர் சொல்ற இந்த Karpanai அவரோட கவித்திறனுக்கு ஒரு மகுடம் மாதிரி இருக்கு. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு அசைவும் அங்க வாழ்ற மக்களோட அழகை எதிரொலிக்குதுன்னு சொல்லும்போது அந்த நாடே ஒரு சொர்க்கம் மாதிரி நம்ம மனசுல விரியுது இல்லையா? இதுதான் கம்பரோட கவிதை நமக்கு தர்ற அனுபவம். நன்றி.